Welcome to K M C roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு திருப்பத்தூர் மாவட்டத்தில் வெள்ளக்கல் நத்தம் அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா கேரளா டைப் ரூஃபிங் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஓடு வித்து ஷீட் வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நீங்கள் யூடியூப்பில் பார்க்குற கஸ்டமராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குற கஸ்டமராக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோ நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை மொபைலில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குவாலிட்டி கம்மியாக ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டியான வீடியோ பார்க்கணும் அப்படின்னா உங்களோட வீடியோ செட்டிங்ஸில் போய்ட்டு வீடியோவோட குவாலிட்டி அதிகப்படுத்தி உங்கள் மொபைலில் வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு இந்த ரூஃபிங் நல்ல அழகான தெளிவான தோற்றத்தை கொடுக்கும். நம்ம இந்த ரூஃபிங்கோட ஆர்டரை எப்படி எடுத்தோம், இதில் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம், இதுக்கான வாரண்ட்டி என்ன, இந்த சைட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு, நம்மளோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, காஸ்ட் என்ன, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா நம்மளை கஸ்டமர் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தவர் தான். ஸோ சரியான தருணம் வந்தப்போ நம்மளை வந்து கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. நான் உங்களோட ரொம்ப நாள் ஃபாலோவருங்க, நம்ம வீட்டுக்கு வந்து ரூஃபிங் பண்ணணும், வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நேரில் போயிருந்தோம். போய் பார்த்துட்டு மேலே மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுக்கு பதிமூணு இந்த ரூஃபிங்கோட சைஸு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு க ரெண்டு விதமான ரூஃபிங்கை சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து ஷீட் மட்டும் போட்டால் இந்த காஸ்ட் வருங்க, வித் ஓடோட பண்ணால் இந்த காஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் வந்து நான் ஓடோட தான் பண்ணணும், எனக்கு வந்து கூலிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் உள்பக்கம் ஓடு போட்டு மேலே ஓடு மாதிரி இருக்கிற நம்ம ஜெர்மன் ஷீட்டு போட்டு இந்த ரூஃபிங் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். இதில் யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா பைப் எல்லாமே அப்போலோ ஸ்கொயர் டியூப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அடுத்து ஷீட் மேலே இருக்கிற ஷீட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெர்மன் இம்போர்ட்டடுங்க. மேட் ஃபினிஷிங் ஷீட்டு, கலர் போகாது, துரு பிடிக்காது. உங்களுக்கு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் வந்து இதுக்கு ரூஃபிங் வாரண்டி கொடுத்துருக்கோம். உள்ளே போட்டிருக்கிற கிளே டைல் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வெயிட்டுடையது Karnataka clay tile. So Kerala clay டைலை compare பண்ணும்போது கர்நாடகா கிளே டைல் ரொம்ப வெயிட் அதிகமானது. அதனால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதோட வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்லி டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்ட்டி வந்து நம்ம கஸ்டமருக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ரூஃபிங்க்கும் சரி, ஸ்ட்ரக்சருக்கும் சரி, ஓட்டுக்கும் சரி, இந்த டிசைன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நம்ம வந்து வாரண்ட்டி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டில் எப்படி இதெல்லாம் நான் என்ன என்ன ஒர்க்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த பில்லர் போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு ஸ்கொயர் பைப்பு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவர் வந்து செட் பண்ணியே வச்சுட்டார். நாங்கள் போனோன்னே மேலே ஒர்க் பண்ணுற கண்டிஷனில் தான் இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு வந்து முன்னாடி தெரிஞ்சிச்சு, எப்படியும் வந்தால் அந்த கைப்பிடிச்சவத்தை உடச்சிட்டு தான் நாங்கள் வை வைப்போம் போஸ்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சது. அதனால் வந்து முன்னாடியே அவர் கட்டும்போதே அந்த பில்லர்ஸ் எல்லாம் செட் பண்ணிட்டார். போனோடனே நாங்கள் வெல்டிங் அடிக்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் இருந்துச்சு. So welding work first start பண்ணி முடிச்சுட்டு ஓடை இறக்கி வச்சுட்டு வந்துட்டோம். அடுத்தது அந்த ஸ்ட்ரக்சருக்கும் ஓட்டுக்கும் கஸ்டமர் பெயிண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். பெயிண்ட் பண்ணி முடிச்ச பின்னாடி அதுக்கப்புறம் நாங்கள் அந்த சீட்டை கொண்டு போய் மேலே லே பண்ணி கொடுத்துட்டு இந்த மாதிரி டிசைன் இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த ரூஃபிங் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். Minimum six hundred square feet இருந்தால் போதும், உங்கள் இடத்துக்கே நாங்கள் வந்து இந்த மாதிரி ரூஃபிங் வந்து பண்ணிடுவோம். இதில் நீங்கள் கஸ்டமராக என்ன ஒர்க் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு, ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, கரண்ட் வசதி, இது நாளையும் கொடுக்கணுங்க. சிவில் ஒர்க் அப்படிங்கிறது கீழே குழி எடுத்து காங்கிரீட் போகிறது, இல்லை கை மா மாடியில் நிறுத்துறோம் அப்படின்னா கைப்பிடிச்சவத்தை உடச்சிட்டு போஸ்ட் நிறுத்துறது. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து கைப்பிடிச்சவத்தை உடச்சி நாங்கள் நிறுத்திடுவோம், நீங்கள் காங்கிரீட் போட்டு கொடுக்கணும். கீழே இருந்தால் நீங்கள் குழி எடுத்து காங்கிரீட் போட்டு கொடுக்கணும். வாஸ்து எல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம். ஸோ இது வந்து சிவில் ஒர்க் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஒர்க்கு. நாங்கள் வந்து ஸ்ட்ரக்சருக்கு வந்து ப்ரைமர் பண்ணிவிட்டு ஓடு அங்கே இறக்கி வச்சுட்டு வந்துடுவோம். நீங்கள் வந்து ஸ்ட்ரக்சருக்கு எனாமல் பெயிண்ட்டு ஓடுக்கு ஒன் சைட் பெயிண்ட் பண்ணணும். ஏன்னா ஓடுங்கிறது ஒரு சுட்ட செங்கல், அது சோலையிலேருந்து தான் வருது, அது ஃபினிஷிங்காக வராதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓடுக்கு உள்பக்கம் ஒன் சைட் பெயிண்ட் பண்ணிட்டு ஸ்ட்ரக்சருக்கு பெயிண்ட் பண்ணிட்டு கால் பண்ணினா அதுக்கப்புறம் தான் ஷீட் மெட்டில் அமுச்சு விட்ருவோம். அப்போ அப்படி பண்ணால் தான் அந்த வேலையை இவ்வளோ அழகாக ஃபினிஷிங்காக முடிக்க முடியுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி. எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது இன்கேஸ் ஏதாவது பவர் ப்ராப்ளம் வருது அப்படின்னா எங்களுக்கு ஜெனரேட்டர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க அந்த பில்டிங்கில் தங்கி வேலை செஞ்சுக்குவாங்க. ஒரு வேளை எதுவுமே இல்லை, ப்ரொவிஷன்ஸ் இல்லைன்னா ஒரு சிட்டியாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து ரூம்ஸ் ப்ரொவைட் பண்ணுங்க. ஸோ அது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இவ்வளோ தான். அடுத்து காஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறுக்கு பதிமூணு இந்த சைஸு. இந்த சைஸுக்கு பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா பட்ஜெட் வந்துச்சுங்க. மேலே அதாவது ரூஃபிங் மேலே தான் நாங்கள் டேப் போட்டு அளப்போம். எங்களுக்கு தரையளவு மெஷர்மெண்ட் கிடையாதுங்க, மேலே ரூஃபிங் அளவு தான் மெஷர்மெண்ட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி ரூஃபிங் போடணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.